வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய எனது கதையானது மன நிம்மதிக்கும் மன அழுத்தம் வாராமல் இருப்பதற்கும் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கும் வழி தேடுகின்ற ஒரு வகையான கதையாகும். அதன் தலைப்பானது பீடி கையாம் பீடிகை உணர்த்தியது என்பதாகும். அது என்ன பீடி கையாம் பீடிகை உணர்த்தியது? கதைக்குள் நுழைந்து கேட்போம், காண்போம். திரு குணாலன் என்பவன் ஒரு ஜாலியான பேர்வழி, மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைப்பவன். வாழ்க்கையில் தான் ஒரு தனிக்காட்டு ராஜாவைப் போல் வாழ்ந்திட சுதந்திரமாய் எண்ணுவான். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று தேற்று என்பதற்கு ஏற்ப எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னைப்போல் எவரும் அனுபவித்து வாழ வேண்டும் என்கின்ற கொள்கை உடையவன். உலகில் இப்படித்தான் சிலர் தன் மனது நோகும் போதோ மனது புண்பட்ட போதோ அதை ஆற்றிக்கொள்ள தங்கள் மனங்களை, அந்த புண்பட்ட மனங்களை புகையை விட்டு ஆற்றிக்கொள்கின்றனர் என்பதே உண்மை. இக்கதையுள்ளும் அப்படித்தான். குணாலன் சம்பாதித்திடும் ஓரளவு வருமானத்தை புகைப்பிடிக்கும் வழக்கத்திற்கே செலவிட்டு வந்தான். பீடி, சிகரெட், சுருட்டு போன்ற யாவற்றையும் வாழ்வில் விட்டு வைப்பது இல்லை. ஒரு கை பார்த்து விடுவான். ஒரு நாளைக்கு இவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்து பீடி சுருட்டினை பற்ற வைத்து அதிலிருந்து வரும் புகைச்சலை கண்டு மகிழ்ந்து தன் வாயால் அதை உள்ளிழுத்து அந்த சிகரெட்டு போன்ற துண்டுகள் இறுதி வரை புகைச்சலால் காலியாகும் வரையில் அந்த புகைச்சலை உள்ளிழுத்து பின்பு அதை ஊதி ஊதி வெளிப்புறம் பறக்கவிட்டு அந்த புகையானது வட்ட வட்ட வடிவமாய் வான் நோக்கி செல்லுகின்ற பொழுது தானும் அதனுடன் சேர்ந்து வட்டவானில் பறப்பது போல சிறகடித்து பறப்பான் புகையாய் மாறி. எப்பொழுதும் சிகார்லைட் பற்ற வைக்கும் அந்த கருவி சிகரெட் பாக்கெட்டுகளுடன் திரிவான். நண்பர்களுக்கும் தன்னை நாடி வடு வருவோர்க்கும் எதிர்படுவோர்க்கும் கொடுத்து யாவரையும் சிகரெட் வாடை மயக்கத்திற்கு ஆளாக்குவான். ஜாலியோ ஜாலிதான். இப்படித்தான் பலரது ஜோலிகள் உலகத்தில் உள்ளன.
குணாளனின் வாழ்க்கை இப்படியே இருக்கின்றது. பிறரால் பல காரணங்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட முரட்டு குணங்கள் உடைய பலரும், தீய நட்பாளரும், திருட்டுத்தனமுடைய குள்ளநரி தன்மை உடைய நண்பர்களும் யாரென்றும் எண்ணி கூட பார்க்காமல் அவர்களை நண்பர்களாக்கி அவர்களுடன் சேர்ந்து புகைச்சலை கிளப்பி ஊதி ஊதி தள்ளி அரட்டை அடிக்கும் அந்த காட்சிகள் ஒரு வகையாக இருக்கும். அவர்கள் விடுகின்ற புகைச்சல் யாவும் புகைமண்டலமாய் மாறி ஒரு வகை காட்சியை உணர்த்தும். இப்படிப்பட்டவர்களை பார்க்கும் அந்த ஊரின் உறவினர்களும் ஊரினரும் பலரும் அவர்கள் விடுகின்ற புகைச்சல்களின் மத்தியிலே திணறியே போய்விடுவர். அந்த நச்சுக்காற்று அவர்களை வாட்டி வதைக்கும். புகைச்சல் உடலுக்கு ஏற்றது அல்ல நச்சுக்காற்று என்பதை உணர்ந்திருந்த குணாளன் ஊரினர் மற்றும் குணாளனின் மனைவி திருமதி குணவதி போன்றோர் வருந்தியே நின்றனர். மூச்சு திணறல் உள்ளவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த புகைச்சலை உட்கொண்டால் புகைச்சல் பட்டால் பாதிப்பார்களே என்றும் ஏங்கினர். புகைப்பிடிப்பவர்களை விட அவற்றிலிருந்து வெளிவரும் புகைச்சலை அருகில் உள்ளவர்கள் சுவாசிப்பதே மிகவும் கெடுதி அளிக்கும் என்றும் மனதால் எவரும் துடித்து போயினர். இவற்றை எண்ணிய குணாளன் ஒப்புக்காக ஊர் மெச்ச சற்று அவர்களிடமிருந்து நண்பர்களிடமிருந்து விலகி நின்று அசால்ட்டாக நிற்பான். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த நண்பர்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் முகத்தில் புகைச்சலை ஊதி தள்ளுவார்கள். இதை கண்ட நண்பன் மனதுள் துடிதுடித்து போய், தயவு செய்து அவ்வாறு செய்யாதீர்கள், நமக்கு வேண்டுமானால் எப்படியோ அவர்கள் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் போல் தெரிகிறது அவர்கள் முகபாவனையிலிருந்து. மற்றவர்களை துன்புறுத்துவது தவறு, மகிழ்ந்தால் நாம் மகிழ்வோம், மற்றவரை மகிழ்விக்க வற்புறுத்தாதீர்கள் என்று கூறியதும் அவனிடமிருந்த நல்ல குணத்தை மட்டும் அறிந்து கொண்ட ஊரினர் சற்று ஆறுதல் அடைந்தனர் என்றே சொல்லலாம். குணாளனின் நல்ல குணம் கண்ட ஊரினர்கள், ஏன் இவன் மட்டும் தேவையில்லாத முரட்டு குணமுடைய நண்பர்களை உடன் வைத்து கொள்கின்றான்? அவர்கள் எரிச்சல் பேர்வழிகள், முரட்டு சுபாவம் உடையவர்கள், கோபக்காரர்கள், துஷ்டர்கள், திருட்டுத்தனமுடைய குள்ள நரிகள். அப்படியிருக்க எந்த நோக்குடன் குணாளன் அவர்களுடன் பழகி குணம் கெட்டு போக வேண்டும்? துஷ்டரை கண்டால் தூர விலகிட வேண்டாமா? குணாளனுக்கு மட்டுமல்ல இந்த வேதனை, குணாலி குணவதிக்கும் இருந்தது. குணாளன் அவனது பெயருக்கு ஏற்ப நிரந்தர நல்ல குணங்களும் எப்பொழுதும் போல் தொடர்ந்து நலமுடன் அமைந்திட எண்ணங்கள் கொண்டிட மாட்டானா என்பது எல்லாம் அவன் ஊரினர்க்கு மட்டுமல்ல, குணாளன் மனைவி திருமதி குணவதிக்கும் அவன் நிலைமை அறியாமல் தோன்றாமல் இல்லை. குணாளன் ஆவல் அதிகமாகி வாழ்க்கை சுகத்தில் ஈடும்போது ஈடுபடுகின்ற போது குணவதியின் முகத்தோடு முகம் சேர்க்கும் போதெல்லாம் அவன் வாய்வழி வருகின்ற அந்த புகைச்சல் வாடை அவளை அருவருக்கச் செய்துவிடும். திணறிப் போய்விடுவாள். என் செய்வாள் அந்த பேதைப்பெண்? புகைப்பிடித்த அவனது ஆட்காட்டி விரலும் கட்டை விரலும் தன்மேல் படுகின்ற போது பரவுகின்ற போது அந்த கந்தக வாடை நெடியானது அவளை வாட்டி வதைக்கும். அவளது எண்ணங்கள் சரிதான். அவளது இத்தகைய தனக்குள் தோன்றுகின்ற அவளுடைய வெறுப்பை வெளிப்படையாய் சொன்னால் தன்னை கணவன் வெறுத்து வறுத்து ஒதுக்கிவிடுவான் என்ற கருத்தில் தன் மனதளவில் வைத்தே முகம் சுளித்து கருத்து போனாள். ஒவ்வொரு நாளும் புகை நெடியில் சிக்கிய புழுவைப் போல் துவண்டு அவனுக்கு வேறு வழியில்லாமல் ஆறுதல் கொடுத்து வந்தாள் குணவதி. இவளுக்கு யார் ஆறுதல் சொல்வது? குணவதி போன்றவர்கள் ஆறுதல் இல்லாமல் இன்றும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் உள்ளார்கள். ஒவ்வொரு நாளும் குணவதிக்கும் பற்பல பிறர் பற்றிய தன் போன்ற பெண்களின் ஞாபகங்கள் அடிக்கடி வந்து மறையும். தன் கணவர் போலவே பல ஆண்கள் மதுப்பழக்கம், கஞ்சா, மூக்குப்பொடி போடுகின்ற வழக்கங்கள், கருவாடு போன்ற துர்நாற்றம் வீசும் உணவு வகையை உண்பவர்கள் வாய் நாரத்தானே செய்யும். அவர்களது வாய்வழி வாடை நெடியில் என் போன்ற சகோதரிகளும் என்னைப் போல் வெளியே சொல்ல முடியாமல் அப்படிப்பட்டவர்களை திருத்திட நன்னால் என்னாலோ என்று நினைத்தாள். என்ன பாடுபடுகின்றனரோ என் உடன்பிறவா சகோதரிகள் உலகில் பலர் என்றும் யோசித்தாள். ஒவ்வொரு நாளும் அவள் இதை பொதுநல நோக்கோடு எண்ணி வருந்திடுவாள். யாம்பட்ட பாடு தாம் படாதவாறு என்பார்கள். தனக்கு வந்த துன்பம் எவருக்கும் வரக்கூடாது என்றும் நல்ல குணத்தோடு குணவதி ஏங்கி நின்றாள். தீய பழக்கம் உடையவர்களுக்கு அவர்களது கடுமையான வேகம் அவர்களுக்கு தெரியவா போகின்றது? வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்குத்தானே மிக விரைவாக ஓடும் வாகனங்களின் வேகமே புரியும். வேகத்தடை பற்றி அவை அறியுமா? வேகத்தடையாகிய அந்த பெண்களை பற்றி ஆண்கள் உணர்வார்களா? யோசிக்க வேண்டும். இதுபோல்தான் பலருடைய வாழ்வு எண்ணங் ஓட்டங்கள் உள்ளன என்பதை குணவதியும் அறிந்து மற்றவரை பற்றியும் எண்ணி நின்றாள் என்பதே உண்மை. பட்டால்தான் தெரியும், கெட்டால்தான் குடி என்பது போல் வாழ்க்கை ஆயிற்று.
குணாளனின் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை மாற்றிட காத்து கிடந்தாள் பொறுமையுடன். அந்த பொறுமை நல்ல எண்ணம் அவளுக்கு கை கொடுத்தது. கூடா நட்பின் கேடுகளை போக போக தானே புரிந்து கொண்டான் குணவதியின் நல்ல பழக்க வழக்க அறிவுரைகளால் குணாளன். வாடை போகாது பெருங்காயம் இருந்த பழைய டப்பா என்றபடி அவனது நண்பர்கள் மட்டும் இவனிடம் இவனை விடாது நெருங்கி பழகி இவனது பல பொருட்களை இவன் அறியாமல் இவனிடமிருந்து வெளியே ஊதி தள்ளிவிட்டனர் என்றே சொல்லலாம். நித்தமும் இவர்கள் புகைச்சலை ஊதித்தள்ளும் வழக்கப்படி அவர்களது தீய நட்பு ஊரினரும் மனைவி குணவதியும் முன்பு ஒரு நாள் எண்ணியபடி இவனை இன்று சுட்டுவிட்டது. புகைந்த புகைச்சல் சிகரெட்டு துண்டும் இவனை சுட்டுவிட்டது. இவனுடன் உடனிருந்த நண்பர்களும் சுட்டுவிட்டனர். எல்லா வகையிலும் நிலைமையை மனைவியிடமும் ஊரிடமும் சொல்லி மனம் வருந்தினான் குணாளன். தும்பை விட்டு எதையோ பிடித்தது போல் வாழ்க்கை ஆயிற்று. ஊதி ஊதி தள்ளும் அந்த ஜாலியான போக்கு அவனுக்கு வேட்டு வைத்தது. அந்த நட்பு ஜோலியை இவன் ஜோலியை முடித்து விட்டது என்றே சொல்லலாம். மனம் வேதனைப்பட்டான் தனித்து நின்றும். மனைவி குணவதியோ இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்பது போல் அவனது ஊதி தள்ளுகின்ற பழக்கத்தையே உதாரணம் காட்டி புரிய வைத்தாள். இந்த உதாரணம் உலகத்தவர் யாவர்க்கும் புரிதல் வேண்டும். என்ன சொன்னால் தெரியுமா? தன் கணவனை பார்த்து, பார்த்தீர்களா, சிகரெட்டு துண்டை முழுவதும் ஊதி ஊதி புகையை விட்டு தள்ளினீர்கள். புகைச்சல் அவற்றில் வெளிவரும் அழகினை பார்த்து மகிழ்ந்தீர்கள். அது புகைந்து புகைந்து உங்கள் ஆட்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நெருப்புடன் அருகில் வந்ததும் அது உங்கள் கை விரல்களையே சுட்டுவிட்டது பார்த்தீர்களா? அதை தூக்கி எறிந்து விட்டீர்கள் அல்லவா? அவற்றை மீண்டும் உபயோகப்படுத்த நினைக்க மாட்டீர்கள் அல்லவா? அதுபோலத்தான் உங்களின் தீய நட்பும் உடனிருந்தே புகைந்து புகைந்து இறுதியில் உங்களை இன்று சுட்டுவிட்டதே பார்த்தீர்களா? யோசித்து முடிவு எடுங்கள். எதை எடுத்து எப்படி பயன்படுத்தி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழுங்கள். எதை உடன் சிகரெட் இறுதி துண்டை இறுதியில் சுட்டதும் தூக்கி எறிய வேண்டும் என்ற நிலை எப்படியோ உங்களுக்கு ஏற்பட்டு விட்டதோ அதை உணர்ந்து திருந்தி வாழுங்கள். ஊரினர் எதிர்பார்ப்பது போல நல்ல குணமுடைய தாங்கள் தீய நட்பு தீய பழக்கம் ஆகியவற்றை பொசுக்கி நீக்கி பீடியும் கையுமாக நாளும் அலையாமல் திரியாமல் நல்ல கருத்துக்கெல்லாம் செல்ல எண்ணம் சொல் செயல் நற்பீடிகை போட்டு வாழுங்கள் என்று குணவதி குணாளனை திருத்தினாள். எனவே மனைவிக்கு தெரியாத வாழ்வியல் சிகரெட்டையும் வாழ்வியல் சீக்கிரட்டையும் ரகசியத்தையும் தூக்கி எறிந்து வெளிப்படை மனதுடன் கணவன்மார்களே தங்கள் துணைவியாருடன் வாழுங்கள் என்பதே கலை கதையாசிரியரின் உள்நோக்கம். மறவாதீர்கள், புகை புகையாக்கிவிடும் வாழ்வியலை.